வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil மக்களுக்கு உங்கள் அன்பான டிவைன் தினேஷன் வணக்கம். நவம்பர் மாத பலன்கள், சரிங்களா? இந்த நவம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள், மு குரு அதிசார பயிற்சி நடக்குது, சரிங்களா? நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுது. இதனால எந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இயற்கையிலேயே அறிவானவங்க, ரொம்ப ஜாலியாக பேசுகிறவங்க, அவங்க திட்டினாலும் அவங்க திட்டுறாங்கன்றதே நம்மளுக்கு புரியாது. mithuna rasi, சரிங்களா? ரொம்ப அறிவான mithuna rasi. உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? சரி, ஏற்கனவே நீங்கள் கொஞ்ச கொஞ்சம் மாதமாகவே ஜாலியாக தான் இருக்கீங்க, ஒரு மூணு நாலு மாதமாகவே. ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டில் இருக்கார், நிறைய நல்லது நடக்கும். இன்னும் ஜாலியான விஷயம் சொல்கிறேன், உங்கள் ரெண்டாம் வீட்டுக்கு போகிறார் கடகராசிக்கு. அப்படின்னா என்ன? பணம் அதிகமாக சேரும், பணம் அதிகமாக சேரும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் ஜாஸ்தியாகும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருங்க. ஜாகிரதையாக இருக்க வேண்டியது வந்து மூணாம் வீடு கேது இருக்கார், சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதும் போது ரொம்ப மனக்குழப்பங்கள் இருக்கும். காம்படிஷன் சம்மந்தமாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ப்ரொமோஷன்லாம் போகிறீங்கன்னா அங்கே நிறைய மனக்குழப்பங்கள், ஈகோ, வார்த்தையால் பிரச்சனைகள் வருது இருக்கும். அதை மட்டும் பார்த்து நடந்துக்கோங்க. போகும்போது பிள்ளையாரை வழிபட்டுட்டு போங்க, எல்லாமே சக்ஸஸாக நடக்கும். நாலாம் வீடு வண்டி வாகனங்கள் எதனா வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுங்க, நேரம் சரியில்லை. அதனால் வண்டி வாகனமோ ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப யோசித்து ஒரு ஜோதிடரை அணுகி என்ன பண்ணணுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது நல்லது. சரி, சந்தோஷமான விஷயம் ஆறு, எதிரிகள் தொல்லை குறையும். எதிரிகள் தொல்லை குறையும். நோய் நொடிகள் ஏதாவது இருந்தால் குறையும். முக்கியமாக நீங்கள் ரெஸ்பிரேட்ரி மூச்சு சம்பந்தமான இஷ்யூஸோ, அலர்ஜிகளோ, இல்லை வய பிறப்புறுப்பு வயிறு சுற்றி நிறைய ஏதாவது பிரச்சனைகள் வந்திருந்தால் அதெல்லாம் குறையிறதுக்கு பொதுவாகவே ரொம்ப ரொம்ப நல்ல நேரம். இந்த டைமில் டாக்டரை போய் பாருங்கள். இப்போ நல்ல விஷயம், ஹெல்த்து ரொம்ப நல்லா இருக்குது, சரிங்களா? இப்போ ஹெல்த்துக்கு ஒன்றும் நல்லா வர்றதுக்கு கடைசியாக ஒரு ஆண்டவனை சொல்கிறேன், நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோவை கவனிங்க. ஏழு, சனி பகவான் உங்கள் வீட்டை பார்த்துட்ருக்காரு. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பேசும்போது ரொம்ப பார்த்து பேசுங்க. நம்மளுக்கு அதிக நம்ம ஸ்ட்ரென்த்தும் வாய் தான், திறமையாக பேசுவோம். பிரச்சனையும் வாய் தான். ஏன்னா ஜாலியாக பேசுன்னு சொல்லிட்டு எதனா ஓவராக பேசி பிரச்சனை மாட்டிப்போம். ஸோ பேச்சை குறைச்சி நிதானமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, நல்ல விஷயம். எட்டாம் வீடு குரு பகவான் பார்க்குறாரு. வெளியே எதனா பணம் கொடுத்துருந்தா வர்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான டைமு, லாபகரமாக வரும். ஸோ ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். இந்த நேரம் நல்லா இருக்கும். ஏன்னா இது ஒரு இந்த இந்த மாதம் நல்லாயிருக்கு, இந்த மாதத்தில் எடுக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அதே மாதிரி நீங்கள் வந்து பத்தாம் வீடு, பத்தாம் வீட்டையும் உங்களுக்கு வந்து குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரமோஷன் ட்ரை பண்ணுறவங்க, இல்லை புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஏதாவது புது அப்ளிகேஷன் போடுறவங்க, ஜாபை சேஞ்ச் பண்ணுறவங்க, வேறு கம்பெனிக்கு தேடுறவங்க, வேலை சம்மந்தமாக என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுங்கள். இது ஒரு பெஸ்ட்டு மாதம் உங்களுக்கு. சரி, இதில் ஜெயிக்கிறதுக்கு எந்த கடவுளை பிடிக்கிறதுனா வெங்கடேச பெருமாள். வெங்கடேச பெருமாளை நீங்கள் வணங்க வணங்க காம்படிஷன்ஸில் வின் பண்ணுவீங்க. உங்களுக்கு சகல விஷயமும் ஹெல்த்து, வெல்த், ஹாப்பினஸ். அதாவது ஒன்பதாம் வீடு, உங்கள் ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கார். ஸோ உங்களை விட வயசு அதிகமாக இருக்கும். முக்கியமாக அண்ணன், வீட்டில் அண்ணன் முறை, சொந்த அண்ணன் மட்டும் இல்லை, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இல்லை ஆஃபீஸில் உங்களை விட சீனியர்ஸ், இவங்க எல்லார்கிட்டையும் நீங்கள் பேசுறது வந்து ரொம்ப பார்த்து பேசுங்க. ஏன்னா நம்ம தெரியாமல் எதனா வார்த்தைகள் விட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை பார்த்து பேசுங்க. ஒன்று. இன்னொன்று பன்னெண்டு பன்னெண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால செலவுகள் சிலது வர வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவு பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு செலவு பண்ணுங்கள். மறுபடியும் சொன்னது, நீங்கள் வந்து வெங்கடேச பெருமாள், அதுவும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை போய் வேண்டுறதோ இல்லை புதன்கிழமை போய் வேண்டுறதோ உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது தரும். முக்கியமாக நீங்கள் வந்து மிதுன ராசிக்கு வந்து தூபம் போட்டு வீட்டில் அந்த சாம்பிராணி புகை போட்டு வேணுனாலும், இல்லை கோவிலில் நம்ம எவ்வளோ விதமான தானங்கள் கொடுப்போம், உண்டியெல்லாம் காசு போடுவோம், அன்னதானத்தை கொடுப்போம். அதே மாதிரி சாம்பிராணியாக வாங்கி கொடுங்க. பெருமாளுக்கெல்லாம் சாம் பெருமாள் லக்ஷ்மிக்கு சாம்பிராணி போடுறதுலாம் அவ்வளோ விசேஷம். அந்த சாம்பிராணியாக வாங்கி கொடுங்க, இல்லை அதை வாங்கி தரத்துக்கான காசை கொடுங்க. அது வந்து உங்கள் ஆக்கர்ஷண சக்தி தரத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம நம்ம நிறைய கிளைண்ட்ஸ்க்கும் சொல்லி தருவோம், நிறைய விதமான வழிமுறைகள் இருக்குது. சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம், அன்னதானம் பண்ணலாம். ஆனால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிங்கன்னா அது இன்னும் பவர் கூடும். சரி, இதுதான் விதியை மதியால் வெல்றது. விதி வந்து சாமி கும்பிட்டா நல்லது, மதி வந்து எப்படி கும்பிடணும்னு இருக்கு. இப்போ மிதுன ராசின்றது காற்று ராசி. ஸோ நீங்கள் இந்த காற்று சம்மந்தமாக அந்த சாமிக்கு கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய இடத்துல கோவில்களில் திருவிழா நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக வரிசையாக விசேஷம்தான். விஜயதசமி வந்துடுச்சு, தீபாவளி எல்லாம் இப்போ முடிஞ்சது. அடுத்தடுத்தும் நிறைய நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. எந்த கோவிலில் ஒளி பெருக்கி இருக்குனாலும் நீங்கள் வந்து அந்த ஒளி பெருக்கிக்கு காசு கொடுக்கறது நல்லது. இல்லை இந்த வருஷத்துக்கு திருவிழாக்கு நான் ஒளி பெருக்கிக்கு காசு கொடுத்துட்றேன், சாம்பிராணிக்கு நான் காசு கொடுத்துட்றேன், இந்த சவுண்டு சம்மந்தமாக காற்று சம்மந்தமாக வர எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் கொடுக்க கொடுக்க நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்லா முன்னேறுவீங்க. மேலும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் ஒரு அறுபத்தி ரெண்டு நாள் குரு அதிசார பயிற்சி நடக்குது. ஸோ குரு பயிற்சினா என்ன, குரு அதிசார பயிற்சினா என்ன? குரு பயிற்சினா ஒரு வீட்டில் இருந்து இப்போ நார்மலாக ஒரு க மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு மூவ் ஆகிறார் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அது குரு பயிற்சி. சரி, இது மூவ் ஆகுறாரு. இதுலேயே நடுவில் கொஞ்சம் ஒரு ஒரு அறுபது நாள் முன்னும் பின்னுமெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா கிரகங்கள்ன்றது ஒரே வட்டப்பாதையில் ஒரே மாதிரி போகாது. இது வந்து ஒரு சயின்ஸ் தான். கொஞ்சம் முன்னும் பின்னும் போகும். இந்த மாதிரி முன்னாடி போகிறது தான் அதிசார பயிற்சின்றோம். அதுதான் இப்போ இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த அதிசாரம் அப்போ என்னென்ன நடக்கும்னா, நிறைய பேருக்கு பலன்கள் மாறும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். ஜாபு ப்ரமோஷன் தேடுறவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தேடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் வரவு நிறைய பேர் அதிகரிக்கிறதுக்கு தேடுறவங்க எல்லாருக்குமே பண வரவு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். குருன்றது முழு சுப கிரகம். ஸோ சுப நிகழ்ச்சியாக ஜாஸ்தியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடிகள்லாம் குறையும், அதிகமான பண வரவுகள் வரும். அதை நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கையெழுத்து போடுறது வரும். அது உங்களுக்கே சாதகமாக முடிகிறதுக்கும் நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலலாம் வந்து சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தது. ஸோ நிறைய தடங்கள், நிறைய பேருக்கு அந்த வேலை, பண வரவு, குடும்ப விஷயங்கள், நிறைய விஷயத்தில் அந்த தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நவம்பர் மாதம் சூரியன் செவ்வாயுமே வேறு வேறு வீட்டுக்கு பிரிஞ்சிட்டாங்க. ஸோ அதனால் அந்த தடங்கள் வந்து அதுவே கம்மியாயிடுச்சு. ஸோ இதுவே பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த தடங்கள் எது இருந்ததோ அந்த தடங்கள் எல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சு. கூட அந்த தடங்கள் பிரிஞ்சு குரு பகவான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுனால சுபிட்சமான விஷயங்கள் வந்து ஒன்றும் நல்ல ஜாஸ்தியாக மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து ரொம்ப சுபிட்சமான மாதம். எவ்வளவு இதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே என்ன தெய்வங்கள்லாம் வழிபடணும், எப்படி வழிபடணும்னு ஃபுல்லாக சொல்லியாச்சு. எந்த நாளில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும்னு அதை ஃபுல்லாக கேட்டு அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்கள் வர வாழ்வோம். மேலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த வண்டி வாகனம் வாங்கணும், இங்கே வீடு வாங்கணும், எந்த திசையில் வாங்கணும், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்டு எதனா கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.